Modi பிரதமர் ஆவதற்கு என்ன பண்ணார் தெரியுமா? modi பிரதமர் ஆவதற்கு டெல்லியில அவரு பகவத்கீதையை தெரு தெருவாக விற்க வேண்டும். என்ன பண்ணணும்? தெரு தெருவா விற்கணும். இதுதான் அவர் கொடுக்கப்பட்ட RSS assignment. Meena bjp க்கு என்ன தொடர்புனா, மீனாவுடைய பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை பாதுகாத்தவர்களை அபகரித்துக் கொண்டார்கள். இப்ப அந்த அம்மாவுக்கு சொத்தெல்லாம் போச்சு. இதெல்லாம் வதந்திகள், அரசியலே தெரியாத முட்டாள்கள் சொல்லுகிற வசதி. மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர், நியூயார்க்கில் அமைச்சர், இதெல்லாம் Tamilnadu முட்டா பயிர்களுக்கு எவனுக்கு அரசியலே தெரியாது. பல ஆயிரம் கோடி ஆளுங்கட்சியான திமுகவிடம் வாங்க முடியும் நிரூபிச்சவர் annamalai. இதுக்கு எவ்வளவு பெரிய திறமை வேணும். பணம் வந்துருச்சு, பதவி போயிருச்சு. மனுஷனே இல்லை அவர் பேசுவதற்கு. ஆடு மாடு போய் தன்னுடைய குறையை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. சீமான ஆடு மாட்டு போயிட்டாரு, annamalai ஆடு மாடு போய், ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள்.
seeman வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக வந்து அழிக்கிறதுக்கு வந்து ஓரணி தேவையில்லை, ஒரே அணி நாம் தமிழர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
சொல்லிட்டு நேரா போய் ஸ்டாலின் காலை விழுந்துட்டார், சாட்டையோட போய். முக்காமுத்துன்னு ஒருத்தர் யாருன்னு தெரியாது. ஏன் விஜயலட்சுமி வழக்குல சைமன் உள்ளே போய் விடுவார், சிறைக்கு போய் விடுவார், கம்பி என்ன போயிடுவார். திமுக நினைத்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். திமுக கண்டிப்பா மன்னிக்காது. இந்த சீமா என்னைக்கு ஜெயிக்க போறதில்ல. இந்த 7%, 6%, 5% ஆகி கடைசியில் 1.5% வரும். விஜயகாந்துக்கே 1.5% தான். இல்ல, அவரு மனிதர்களுக்கு தான் சிந்திப்பதை நான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆடு மாடு விலங்கு மரம் மட்டை செடி குளம் குட்டை இதுக்கு சிந்திப்பவன் எப்படி ஒரு மனிதனா இருக்க முடியும்?
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
சார். இப்போ நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகை மீனா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சமீப காலத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, மத்திய இணை அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் கிடையாது, மாநில அளவுல வந்து பொறுப்புகள் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
கவுன்சிலர் பதவி கூட bjpயில் கிடைக்காது.
ஏன், எதனால அப்படி சொல்றீங்க?
நீங்க கவுன்சிலர் பதவி கொடுப்பதற்கே அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 25 வருஷம் bjp RSS இருக்கணும். அப்பதான் கவுன்சிலர் பதவியே. நம்ம மாம்பழத்தை சேர்ந்த உமா,
அவங்க வார்டு மெம்பரா இருக்காங்க.
அதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 25 வருஷம் ஆயிருக்கு. மாம்பழத்தில் வார்டு கவுன்சிலர் ஆவதற்கு உமா மேடத்துக்கு 25 வருஷம் இருக்கு. பாஜகவில் மாநில மத்திய modi இதெல்லாம் வருவதற்கு ஆயில முடிஞ்சு போயிடும். என்ன முடிஞ்சு போயிடும்? ஆயில முடிஞ்சு போயிடும். modi பிரதமர் ஆவதற்கு என்ன பண்ணார் தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
modi பிரதமர் ஆவதற்கு டெல்லியில அவரு பகவத்கீதையை தெரு தெருவாக விற்க வேண்டும். என்ன பண்ணணும்?
பகவத்கீதையை
தெரு தெருவா விற்கணும். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட RSS assignment. அவரும் கட்டார், மனோகர்லால் கட்டார், ஹரியானா முதலமைச்சர், ரெண்டு பேரும் ஒரே ரூம்மேட்டு,
ரூம்.
ரெண்டு ஜிப்பா, ரெண்டு சுடிதார், ஜோலா பை, ஒரு 500 பகவத்கீதை, இந்தியில் எழுதப்பட்ட பகவத்கீதை, ஒரு மூட்டை கோதுமை மாவு, ஒரு அரை மூட்டை வெங்காயம், உருளைக்கிழங்கு, டால். யார் முன்பு வராங்களோ அவங்க சமைச்சு வைக்கணும் சப்பாத்தியை. சப்பாத்தியை சமைச்சு எடுத்துக்கிட்டு அதை மறுபடி பையில போட்டுட்டு இந்த பக்கம் டிஃபன் பாக்ஸ், இந்த பக்கம் பையில கையில பகவத்கீதை. பகவத்கீதையை எங்க டெல்லி வீதிகளில போய் இந்துக்களை பார்த்து பகவத்கீதையை சேர்க்க வேண்டும். இதுதான் modi க்கு கொடுக்கப்பட்ட வேலை. modi க்கும் ஹரியானா முதலமைச்சர் மனோகர்லால் கட்டார் ரெண்டு பேருக்கும் இதே வேலை. இப்படி எத்தனை வருஷமா இருந்தாரு? அவரை பிரதமர் ஆவதற்கு முன்பு வரை இதான் அவருக்கு வேலை.
ஆனா annamalai அவர்களுக்கு மட்டும் வந்து ஒரு சின்ன வயசுலயே வந்து மாநில பதவி கொடுத்திருக்காங்களே.
மாநில பதவி கொடுத்தாங்க, கொடுத்த வேகத்தை எடுத்துட்டாங்க, கொடுத்த வேகத்துல எடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு அவருக்கு அதை.
எடுத்துட்டாங்க.
ஆக மீனா bjpக்கு என்ன தொடர்புனா, மீனாவுடைய பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை பாதுகாத்தவர்களை அபகரித்துக் கொண்டார்கள். இப்ப அந்த அம்மாவுக்கு சொத்தெல்லாம் போச்சு. இதை மீட்டெடுப்பதற்கு போய் யோசனை கேட்கிறாங்க டான்ஸ் மாஸ்டர் கலாட்டை. காலாதான் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச நேர்மையான அரசியல்வாதி யாரு?
bjp.
BJP Murugan. திமுக அண்ணா திமுக போய் சொத்தும் போயிடும், நீயும் போயிருவேன், உன் பிள்ளையும் போயிரும். திமுக அண்ணா திமுக. அதனால bjp முருகனா உனக்கு நான் அறிமுகப்படுத்துறேன். மத்திய இணையமைச்சர் அவரு bjp தலைவர்களோடு உன்னைய அறிமுகப்படுத்துவார்.
அதுதான் உன்னுடைய இமேஜை பெரிய பில்டப் உண்டாக்கும். ஜனாதிபதியோடு, பிரதமரோடு, துணை ஜனாதிபதியோடு, மத்திய அமைச்சரோடு உன்னை அறிமுகப்படுத்தினா உன்னுடைய சொத்துக்களை அபகரித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேரும் பயந்துக்குவான். உனக்கு சொத்து மீண்டு வரும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி. கலாவுக்கு பல கலைகள் தெரியும். அந்த ஒரு கலையில கலா சொல்லி கொடுத்ததுதான் மீனாவை கொண்டு போய் டெல்லியில சேர்த்து, டெல்லியில சேர்த்த பிறகு bjp தலைவர்களோடு நெருக்கமாக இருப்பதாக ஒரு பிரம்மை ஏற்படுத்தப்பட்டது. அதுல பலனே இல்லை. கௌதமி bjp இருந்த கௌதமியுடைய சொத்து ஒரு 100 கோடி ரூபாய் சொத்தை அபகரித்து கொண்டாந்தால் போய் ஆஸ்திரேலியா செட்டில் ஆயிட்டான். annamalai க்கு பாதி, அபகரித்தவனுக்கு பாதி. இப்ப கௌதமி சொத்தும் போய் கட்சி விட்டே போயிடுச்சு. கௌதமி எத்தனை வருஷமா கட்சியில் இருக்கு? 30-40 ஆண்டு காலமா கட்சியில் இருக்கு அந்த அம்மா. 40 ஆண்டு கட்சியில் இருக்கிறவருடைய சொத்தையே புடுங்கிட்டான். மீனாவை எதை புடுங்க போறான்னு தெரியல. ஆக மீனா மத்திய அமைச்சர் ஆகாது, மாநில அமைச்சர் ஆகாது, மாம்பழ கவுன்சிலர் கூட ஆக முடியாது. இதெல்லாம் வதந்திகள், அரசியலே தெரியாத முட்டாள்கள் சொல்லுகிற வசதி. மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர், நியூயார்க்கில் அமைச்சர், இதெல்லாம் Tamilnadu முட்டா பயிர்களுக்கு எவனுக்கு அரசியலே தெரியாது. அரசியல் தெரியாத தத்திகள் தான் இப்படி சொல்லும். அதனால மீனாவுக்கும் bjp அரசியலுக்கும் 1% கூட சம்மந்தம் இல்லை.
annamalai வந்து என்ன சொல்றாருன்னா, மாநில பதவி வந்து ஒரு வெங்காயம் பதவி மாதிரி உரிக்க உரிக்க ஒண்ணுமே கிடையாது, இப்போ நான் உண்டு என்னோட ஆடு மாடு உண்டுன்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் வந்து ஒரு அதிருப்தியில சொல்றாரா மாநில பதவி பறி போயிருச்சு அப்படின்னு?
அதாவது மாநில பதவியை வைத்து பல ஆயிரம் கோடி ஆளுங்கட்சியான திமுகவிடம் வாங்க முடியும் நிரூபிச்சவர் annamalai. இதுக்கு எவ்வளவு பெரிய திறமை வேணும். பணம் வந்துருச்சு, பதவி போயிருச்சு. பணம் வந்ததாலதான் பதவி போச்சு. பண வழியில பதவி இருந்திருக்கு. bjp பதவி எடுத்தே இருக்க மாட்டாங்க. பணம் யார்கிட்ட வாங்கினாரு? எதிரிகிட்ட வாங்கினாரு, துரோகிட்ட வாங்கினாரு. பணம் பல ஆயிரம் கோடி வந்துருச்சு. 1000 கோடி வந்த பிறகு இப்ப வெங்காயத்தை உரிக்கிற கதை இப்பதான் தெரிஞ்சிருக்கு. முதல்லயே பணம் வாங்காமல் bjp சொன்னதை, RSS சொன்னதை செய்திருந்தால் மாநில பதவி சாக வரைக்கும் அவர் தான் annamalai. annamalai யை பொறுத்த வரைக்கும் பதவியை பயன்படுத்தி என்ன பண்ணணும்? பணம் வாங்கணும், அது கூட லண்டன்ல பதுக்கணும். இதுக்காக போனவரு இப்ப என்ன ஆச்சுன்னா பதவி போய் வெங்காயம் உரிச்சு ஆடு மாடுகிட்ட போய் இப்ப பேசிட்டு இருக்காரு. மனுஷனே இல்லை அவர் பேசுவதற்கு. ஆடு மாடுகிட்ட போய் தன்னுடைய குறையை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. சீமான ஆடு மாட்டு போயிட்டாரு, annamalai ஆடு மாடு போய், ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். சீமான annamalai யா நெருங்கிய நண்பர்கள்.
வீரப்ப மக bjp சீட்டு கேட்டா நேரா annamalai அனுப்பிச்சு, annamalai தான் seeman அனுப்பிச்சு விட்டார். கட்சிகள் தான் வேற வேறு. இங்க அனைத்து கட்சிகளையும் ஒரே கட்சி ஒன்றிணைக்கிறது யாரு? காந்தி கட்சி. காந்தி கட்சினா தெரியுமா? congress ஆ? காந்தி கட்சினா நோட்டுல யார் இருக்கா? காந்தி இருக்காரு. அந்த காந்தி தான் எல்லாத்தையும் இணைக்கிறார். bjp, Seema, Anna DMK, DMK, Congress, communist, கத்திரிக்காய், பூனா எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறது யாரு? காந்தி. அவர் தான் பெரிய தலைவர். காந்தி இல்லைன்னா அந்த நாடே இல்லை, நோட்டு இல்லைன்னா இந்த நாடே இல்லை. ஆக இப்போ காந்தி தான் இப்போ எல்லாத்துக்குமான தலைவர். அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடியவர். மண்ணு திருடுறவங்க சாராய திருடுறவன், கஞ்சா விற்கிறவன் எல்லாமே அரசியல்வாதியா வருவதற்கு என்ன காரணம்? மிளகா வெங்கடேசன், காப்பி பொடி குமரேசன் எல்லாம் தலைவராக வருவதற்கு எது பயன்படுது? காந்தி பயன்படுது. அதனால இவர்களுக்கெல்லாம் காந்தி தான் முக்கியமே தவிர காந்தி தேசம் முக்கியம் இல்லை.
seeman வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக வந்து அழிக்கிறதுக்கு வந்து ஓரணி தேவையில்லை, ஒரே அணி நாம் தமிழர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
சொல்லிட்டு நேரா போய் ஸ்டாலின் காலில் விழுந்துட்டார், சாட்டையோட போய். ஏன்னா விஜயலட்சுமி வழக்கு டெல்லியில ஒரே மாசத்துல முடிச்சு வைக்க சொல்லிட்டாங்க. விஜயலட்சுமி கற்பழித்தியா, விஜயலட்சுமி கருக்கலைத்தாளா, விஜயலட்சுமி குடும்பம் நடத்தினியா, விஜயலட்சுமி என்ன நடந்தது, எல்லா ஆதாரங்களையும் எடுத்துட்டு உச்ச நீதிமன்றத்துல ஒரு மாசம் வழக்கு முடிச்சு வைக்கணும். யாரு? மாநில அரசு. இப்ப நேரா பார்த்தார், மாநில அரசு இப்ப யாரு இருக்கு? ஸ்டாலின். சாட்டையோட கிளம்பிட்டார். சண்டாளன் karunanithi, பெரும் சதிகாரன் karunanithi. யாரு சொன்னா? சாட்டை சொல்லி குண்டா சொல்லியிருந்தாரா? இப்ப அந்த சாட்டை எங்க போயிருக்காரு? புத்தன் karunanithi, புனிதன் karunanithi அப்படின்னு சொல்லிட்டு எங்க போய் பாடிட்டு இருக்காரு? திமுக அதிகாரத்துல பாடிட்டு இருக்காரு. போன மாசம் சண்டாளன் சதிகார, இந்த மாசம் காந்தி புத்த எல்லாமே யாரு? karunanithi. சாட்டையும் ஜெய்மனும் போய் எங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க? அதிகாரத்தில் போய் சரண்டர் ஆயிட்டாங்க. அப்போ தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு சீமா எதை வேண்டுமானாலும் செய்வார். இப்போ சாட்டை இவரும் போய் அங்க சரண்டர் ஆனதுக்கு பிறகு விஜயலட்சுமி சரண்டர் ஆகிருந்தா வழக்கு முடிஞ்சிருக்கு. விஜயலட்சுமி பெங்களூர் வீடு வாங்கி கொடுத்தா வழக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ வளசரவாக்கத்துல எப்ப ஆரம்பிச்சது? ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஆரம்பிச்சது. இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னாரு. இலை மலர்ந்து ஈழம் மலரல. ஆனா இவர் மலர்ந்துட்டார். கார்பரேஷன்ல இருந்து கார்பரேஷன் கான்ட்ராக்ட் மூலம் ஜெயலலிதா சொல்லி மாசம் 2 கோடி ரூபாய், வருஷம் 24 கோடி ரூபாய், 5 வருஷம் 125 கோடி ரூபாய் வாங்கிட்டார். கட்சி வளர்த்துட்டார், இவரை வளர்த்துட்டார். அடுத்து எடப்பாடி வந்த பிறகு வேலுமணி கோடிகளை கொடுத்தார். இப்படித்தான் seeman கதை ஓடுது. இப்போ யாரு தப்பிக்கணும்? திமுக விட தப்பிக்கணுங்கிறக்காக தான் மூக்கா முத்து செத்ததோட போய் எங்க எங்க சரண்டர் ஆயிட்டாரு. இதுதான் சீமானுடைய நிலைமை. இப்போ திமுகவையும் ஒழிக்க முடியாது, விஜயலட்சுமியும் ஒழிக்க முடியாது.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் நட்பின் காரணமா தான் சந்திச்சேன், அவர் எனக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து இறந்துட்டாரு, சோ அது வந்து நான் ஒரு இரங்கல் தெரிவிக்க தான் நான் அங்க போனேன் அப்படின்ற மாதிரி seeman அவர் வந்து சொல்றாரு.
மூக்கா முத்து உயிரோடு இருக்கும்போது எத்தனை பார்த்தா போட்டா காமி சொல்லுங்க. மூக்கா முத்துன்னு ஒருத்தர் யாருன்னு தெரியாது. ஏன் விஜயலட்சுமி வழக்குல சைமன் உள்ளே போய் விடுவார், சிறைக்கு போய் விடுவார், கம்பி என்ன போயிடுவார். திமுக நினைத்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். திமுக கண்டிப்பா மன்னிக்காது. திமுக மன்னிச்சதுன்னா மீண்டும் திமுகவை அதிமுக வேலு பண்ணிட்டு பணத்தை வாங்கிட்டு திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுவதா சீமானுடைய வாழ்நாள் வேலை. இந்த சீமா என்னைக்கு ஜெயிக்க போறதில்ல. இந்த 7%, 6%, 5% ஆகி கடைசியில் 1.5% வரும். விஜயகாந்துக்கே 1.5% தான். சிபிஐ, சிபிஎம், வைகோ எல்லாரும் 1.5%, 0.5% தான். அதே நிலைமை யாருக்கு வரும்? நாம் தமிழருக்கும் வரும். ஆனால் திமுகவை எதிர்ப்பதை போல வேஷத்தை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். இந்த வேஷம் களைந்து விடும்.
ஆனா அவர் இப்ப 8% வாக்குகள் வாங்கி இருக்காரு இல்லையா?
அம்மா 14% விஜயகாந்த் கட்சியில காணுமே, 7% வைகோவை காணோம், 8% பாமகவை காணோம், எல்லாம் 3% 2% வந்துருச்சு. அவர்களையே காணாமல் போகும்போது சீமானுடைய 8% பல பேருக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியல் காணாமல் போயிட்டாங்க. ஆட்சியில் இருந்த congress இன்னைக்கு வரைக்கும் மீண்டும் வரவே முடியல. 67ல காணாமல் போன காங்கிரஸே இன்னைக்கு வரைக்கும் காணாம ஆட்சியை பிடிக்க முடியல. சீமானெல்லாம் எங்க போக போறாரு? seeman இருக்கிற வரை இருக்கிற பல இப்ப சாதாரணமா அரணையூர்ல இருந்து தெருவில் படுத்து கிடந்தார், படுக்க இடம் இல்லாம. இன்னைக்கு பல ஆயிரம் கோடி சேர்ந்து விட்டது. அதனால அவர் ஒரு தலைவராக பார்க்கப்படுவார். அவரும் ஒரு தலைவராக நீங்க இருந்துக்கலாம். அதை தாண்டி பெரிய அரசியல் அங்க ஒண்ணும் நடக்காது.
இப்போ seeman அவர்கள் வந்து முன்னாடி ஆடு மாடுகளுக்காக மாநாடு நடத்தி இருந்தாரு. அதுல வந்து நிறைய ஆவேசமா பேசினாலும் நிறைய கிண்டலும் கேலியும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து மரங்களுக்காக மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம seeman கட்சியில ஒருத்தர் சேர்றதுக்கு போனார், வேகமா போனார். ஒரு நண்பர், பேரு வேண்டாம், போயிட்டு வந்து சொன்னாரு, நான் அவர் அங்கிருந்து இருந்து விலகி வந்து திருப்பி போனார். என்ன சொன்னார்னா, வேதாளம் வந்து முருங்கை மரத்துல தான் இருந்தது நான் இருந்த காலத்துல. நான் வெளியே வந்து ஒரு 4-5 வருஷத்துல வேதாளம் எவரெஸ்டுக்கு போயிருச்சுன்னாரு. எங்க போயிருச்சு? இனி இறக்கவே முடியாதுனாரு. இதுதான் seeman.
ஏன், எதனால அப்படி சொல்றீங்க?
இல்ல, அவரு மனிதர்களுக்கு தான் சிந்திப்பதை நான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆடு மாடு விலங்கு மரம் மட்டை செடி குளம் குட்டை இதுக்கு சிந்திப்பவன் எப்படி ஒரு மனிதனா இருக்க முடியும்?
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆடு மாடுகள் வந்து இருந்தாதான் விவசாயத்தை வந்து காப்பாற்ற முடியும், அப்பதான் வந்து இப்போ புல்வெளிகள்லாம் இருந்தாதான் வந்து மண் வளத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி தான் அதை பண்றாரு. சோ இதுல என்ன தவறு இருக்கு?
இல்ல, அதாவது காமராஜ் ஒரு முறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டுறாரு எங்க ஊட்டியில. அப்ப சொல்றாரு, ஒரு 500 குடும்பம் குடியிருக்காங்க எங்க ஊட்டி பக்கத்துல, ஊட்டிக்கு மேல கூடலூர் போற வழியில, நடுவட்டம் போற வழியில. அப்போ அதிகாரிகள் கட்டளையிடுறாரு, நீங்க இங்கிருந்து பைப்பு லைன் வழியா தண்ணி அந்த கிராமத்துக்கு கொண்டு போய் தண்ணி கொடுங்கிறாரு. அப்போ கலெக்டர் சொல்றாரு, ஐயா ஆடு மாடுகள்லாம் விலங்குகள்லாம் இருக்கியா எங்க மலைகள்ல, அதெல்லாம் பெரிய தொந்தரவா போயிருமியா, அதுல உயிர் வாழ முடியாதியா. காமராஜர் சொன்னாராம், யோ மனிதர்கள் வாழ்வதை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன், நீ யார் வாழ்வதை பத்தி பேசுற? ஆடு மாடு விலங்குகள் சிறுத்தை வாழ்வதை பத்தி பேசுற. ஆடு மாடு முக்கியமா மனுஷன் முக்கியமா? யாரா? ஐயா மனுஷன் தான், பைப்பை போடு. யார் சொன்னது? காமராஜ். இப்ப இதே கதை தான் நான் seeman உக்கு சொல்றேன். யோ மனுஷனுக்கே வாழ்றதுக்கு வழி இல்லையா, மனுஷனையே போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு கொள்றான். அஜித் குமார் பாத்தீங்களா? admk பீரியடுல பென்னிஸ் ஜெயராஜ் அடிச்சே கொள்றான். தெரிஞ்ச 2 பேர், தெரியாம பல பேர், 24 லாக்அப் டெத்துங்கிறாங்க. அப்போ விசாரணை கூட்டிட்டு போனா அடிச்சே கொள்றான், விசாரணை கூப்பிட்டா நஞ்சத்தின்னு செத்து போயிடறான் அந்த பையன். அப்ப இவனை காப்பாற்றுவது எப்படிங்கிறத பெரிய ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு.
அதுக்கும் போராட்டம்லாம் நடத்துனாங்க இல்லையா?
இல்ல போராட்டம் அதுக்கு நடத்திட்டு நீங்க அடுத்து எருமை கிருமை பன்னி நாய் பூனை இதுக்கும் போராட்டம் நடத்துறாரு. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் தெரியல. ரெண்டுக்கும் அவருக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல, ஆடு மாடுக்கும் தெரியல, மனுஷனுக்கும் தெரியல. இதுதான் seeman.
இப்ப வந்து கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து, அதாவது பெரிய கட்சின்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி தான் மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கு. அந்த இடத்துல இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகம் அவருடைய வாக்கு என்னன்னு தெரியல.
2026 தேர்தலில் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்கு மக்களுக்கு தெரிய வரும். அங்கீகாரம் என்பது எப்போ? 26 தேர்தல் தான். 7ஆ 17ஆ இல்லை வெறும் 0.7ஆ 1.7ஆ இதெல்லாம் எப்ப தெரியும்?
2026.
2026 தான் விஜயை பத்தி தெரியும். அதுவரை கற்பனையில ஓட்டிக்கலாமே தவிர விஜயினுடைய வாக்கு வங்கி எத்தனை சதவீதம் என்பது ஒரு கற்பனை கதையாக தான் இருக்கு. கற்பனை கதையாக தான் இருக்கு. இந்த கற்பனை கதை முடிவுக்கு வர வேண்டிய தேதி 26 சட்டமன்ற தேர்தல் தான். அதுவரை விஜயனுடைய வாக்கு வங்கி தெரியாம விஜயனுடைய சக்தியை நம்ம முடிவு செய்ய முடியாது.